தமிழ்நாட்டில் இந்திய தேர்தல் ஆணையம் நடத்திட்டு இருக்கிற SIRல நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு. குறிப்பா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த Form 6 மூலமாக என்னுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கலாமா, அது எப்படி சேர்க்கிறது அப்படிங்கிற கேள்விக்கான பதிலும் கிடைச்சிருச்சு. அதை பத்தியெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது Decode பை வெங்கட்.
ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட்.
இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல முதல் கட்டம் எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் தான். எனுமரேஷன் ஃபார்ம்ஸை வாக்காளர்களுடைய வீட்டுக்கே போய் கொடுத்து அவங்க கிட்ட ஃபில் பண்ணி வாங்கி அதை டிஜிட்டைஸ் பண்றது தான் முதல் கட்ட ப்ராசஸ். இந்த முதல் கட்ட ப்ராசஸை இரண்டாவது முறையாக எக்ஸ்டெண்ட் பண்ணி டேட் கொடுத்துருக்காங்க தேர்தல் ஆணையம். அதன்படி டிசம்பர் 14ஆம் தேதி தான் இந்த SIR ப்ராசஸ் முதல் கட்டம் முடிவுக்கு வருது. அதன் பிறகு டிசம்பர் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல், அதாவது டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் வெளியிடப்படும்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் அந்த டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, இன்னொரு பக்கம் அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் 100% திரும்ப வந்துருச்சு, அதை நாங்கள் டிஜிட்டைஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதையும் தேர்தல் ஆணையம் தான் சொல்றாங்க. 100% வந்துருச்சுன்னா அப்புறம் எதுக்கு டேட்டா எக்ஸ்டெண்ட் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? அதை தான் நம்ம தேர்தல் ஆணையம் கிட்ட கேட்டோம். அவங்க சொன்ன பதில் என்னன்னா, நாங்க பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் கிட்ட சில விஷயங்களை சொல்லியிருக்கோம், அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுது. நாங்க இப்போ எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் கொடுத்து அதை வாங்கிட்டோம். ஆனா சில பேர் அந்த அட்ரஸ்ல இருக்க மாட்டாங்க, சில பேர் இறந்திருப்பாங்க, சில பேருனுடைய முகவரியே வேறையாக. நாங்க இப்போ எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் கொடுத்து அதை வாங்கிட்டோம். ஆனா சில பேர் அந்த அட்ரஸ்ல இருக்க மாட்டாங்க, சில பேர் இறந்திருப்பாங்க, சில பேருனுடைய முகவரியே வேறையாக இருந்திருக்கும், தவறான முகவரியாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான டீடைல்ஸ்ல இருக்கவங்களுக்குலாம் ஃபார்ம் போய் சேர்ந்திருக்காது. ஆனா ஓட்டர் லிஸ்ட்ல அவங்களுடைய பெயர் இருக்கும். அப்படி பெயர் இருந்தும் ஃபார்ம் வரலையே அப்படின்னு சொல்லி நாளைக்கு அரசியல் கட்சிகள் எங்க மேல குற்றம் சாட்டு வைக்க கூடாது. அதனாலதான் நாங்க எங்க வேலையை சரியா செஞ்சிருக்கோமா இல்லையா அப்படின்னு வெரிஃபை பண்ற வேலையை பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் கையில கொடுத்துருக்கோம். அந்த அரசியல் கட்சி சார்புல ஒரு ஒரு பூத்துக்கு இவர் தான் ஏஜென்ட்னு நியமிச்சிருப்பாங்கல்ல, அவங்க கையில யார் யாருக்கெல்லாம் ஃபார்ம் போகலையோ அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டோம். அவங்க இப்ப நேரடியாக ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஃபார்ம் ஏன் வரல, அவங்க அந்த அட்ரஸ்ல தான் இருக்காங்களா, உண்மையாகவே அவங்க இறந்துட்டாங்களா அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க வெரிஃபை பண்றாங்க. அதுக்காக தான் நாங்க இந்த டெட்லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இது தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி அவங்க கேட்டதன் பேரில் தான் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் தரப்புல சொல்றாங்க. ஒருவேளை அப்படி பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் நேர்ல போய் விசாரிக்கும் போது உண்மையாகவே ஒரு தகுதி வாய்ந்த வாக்காளர் விடப்பட்டிருந்தாரு அப்படின்னா அவருடைய பேரை சேர்க்க சொல்லி அவங்க சஜஸ்ட் பண்ணலாம். அதுக்கேற்ப அவங்களுடைய பேரை நாங்க வரைவு வாக்காளர் பட்டியலில் சேர்ப்போம். அப்படி அவங்களுடைய சஜஷன்ஸ் எல்லாம் கேட்டதுக்கு பிறகுதான் டிசம்பர் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை நாங்க வெளியிடுவோம். அதை வெளியிட்டதுக்கு பிறகு வந்து எந்த அரசியல் கட்சியும் வந்து தகுதியான வாக்காளர்களை இவங்க நீக்கிட்டாங்க, இதுல அரசியல் செய்யறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை எங்க மேல வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அரசியல் கட்சிகளுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் கீழே இந்த வேலையை நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தரப்புல சொல்றாங்க. சரி, ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். நேத்து டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. அதுல கடைசியா ஒரு பாயிண்டை ஆட் பண்ணியிருந்தாங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, எந்த தகுதி வாய்ந்த வாக்காளரும் விடுபற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக Form 6ஐ பயன்படுத்தி வாக்காளர்கள் தங்களுடைய பெயர்களை இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சரி, Form 6னா என்ன? 18 வயது நிரம்பிய இந்திய குடிமகன் ஒருவர் வாக்காளராக ஆகணும் அப்படின்னா இந்த Form 6இன் மூலமாக தான் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட விண்ணப்பிக்கணும். இப்போ அந்த ஃபார்மை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த Form 6 இப்பதான் ரிலீஸ் பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. Form 6 மூலமாக நீங்க எப்பயுமே பெயரை சேர்த்து கொண்டே இருக்கலாம். ஆனால் இந்த SIR process நடக்கிற அந்த ஒரு மாசம் மட்டும் நீங்க Form 6 மூலமாக அப்ளை பண்ணாலுமே அதை அவங்க ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தாங்க. இப்போ Form 6 மூலமாக உங்களுடைய பெயர்களை சேர்க்கலாம். எதுக்கு சேர்க்கலாம் அப்படின்னா, வரை வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் வராது, இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் வர்றதுக்காக நீங்க Form 6 சேர்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி, Form 6 யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம்? ஒன்று, 18 வயது நிரம்பியவங்க, எனக்கு வாக்குரிமை இது வரைக்கும் இருந்தது கிடையாது, புதுசாக நான் வாக்காளர் அடையாள அட்டைக்காக அப்ளை பண்ண போறேன் அப்படிங்கிறவங்க இதை அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ இந்த ஒரு மாசம் நடந்துச்சுல SIR process, அதுல வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்தும் அவங்களுடைய அட்ரஸ் சேஞ்சுனாலேயோ இல்லை வேற சில பிரச்சனைகள்னாலேயோ அவங்களுக்கு எனுமரேஷன் ஃபார்ம் போய் சேரலை அப்படின்னா அந்த வாக்காளருடைய பெயர் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது. அப்போ அப்படி பெயர் இடம்பெறாதவங்க இல்லை உங்களுக்கு இப்பயே ஃபார்ம் வரல அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க உடனடியாக அந்த Form 6 மூலமாக விண்ணப்பிக்கலாம். அப்படி யார் யாருடைய பேரெல்லாம் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறலையோ அவங்க இந்த Form 6ஐ பயன்படுத்தி புதிய வாக்காளராக தங்களை அந்த வாக்காளர் பட்டியல சேர்த்து கொள்ளலாம். அதுக்காக தான் இந்த Form 6 ஆப்ஷன் இருக்கு. சரி, இந்த Form 6 எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு வகையில கிடைக்கும். ஒன்னு, இந்த booth level officer சொல்லிட்டு உங்களுடைய பாகத்துக்கு ஒருத்தர் நியமிச்சிருக்காங்க இல்லையா, அவரை தொடர்பு கொண்டு கேட்டீங்கன்னா அவர் அந்த Form 6 கொடுப்பாரு. அப்படி இல்லாட்டி voters.eci.government.in அப்படிங்கிற அந்த வெப்சைட்குள்ள போனீங்க அப்படின்னா Form 6 அப்படின்னு கொட்டை எழுத்துல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல இருக்கிற அந்த Form 6 போய் நீங்க அப்ளை பண்ணலாம். ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. SIR ப்ராசஸ்ல 2002ல 2005ல என்னுடைய தந்தை தாய் தாத்தா பாட்டி யாருடைய பேரா இருக்கா அப்படின்லாம் செக் பண்ணாங்களே, இப்போ Form 6 நம்ம SIR முடிஞ்சதுக்கு பிறகு அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த 2002 2005 அந்த டீட்டெயில்ஸ்ல கேட்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. Form 6 இதுக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த Form 6ல ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னு தனியாக சேர்த்திருக்காங்க. அதுல நீங்க 2002 அல்லது 2005ல உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டினுடைய பெயர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத குறிப்பிடணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இப்ப இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸ்ல என்ன மாதிரியான தகவல் எல்லாம் கொடுத்தாங்களோ அதையெல்லாம் அதுலயும் கேட்கிறாங்க. அதாவது உங்களுடைய உறவினரின் பெயர், அவருடைய ஓட்டர் ஐடி, அவருக்கு வாக்கிருந்த தொகுதி, அவருக்கு வாக்கிருந்த பாகம், அவருக்கு வாக்கிருந்த அந்த சீரியல் நம்பர், இது எல்லாத்தையுமே அதுல குறிப்பிட்டு மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸை இந்த Form 6லயும் புதுசாக ஆட் பண்ணிட்டாங்க தேர்தல் ஆணையம். அதனால இந்த SIR ப்ராசஸ்லாம் நமக்கு எதுக்குப்பா, அந்த குளறுபடியெல்லாம் நம்ம சிக்காம SIR முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம Form 6 கொடுத்த நம்மளுடைய பேரை டைரக்டா ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்ல சேர்த்துடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தவறு. எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்றதுல என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவைப்பட்டுச்சோ அதையும் நீங்க கொடுக்கணும். அதுல அதை ஃபில் பண்றதுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் மற்ற மக்கள் ஃபேஸ் பண்ணாங்களோ அதையும் நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருங்க. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பாக்குறது ஆன்லைன்ல Form 6 ஃபில் பண்ணும்போது இந்த SIR ரிலேட்டடான கடந்த SIRல உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டினுடைய பேர் இருக்கா அப்படிங்கிற அந்த டீட்டெயில் கேட்குற அந்த செக்ஷன். அந்த செக்ஷன் என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுடைய உறவினர்கள், அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி, இவங்க எந்த மாநிலம், எந்த தொகுதி, அவங்க இருந்த பாகம் என்ன, அவங்களுடைய சீரியல் நம்பர் என்ன, அவங்களுக்கு உங்களோட இருக்கிற உறவு முறை என்ன அப்படிங்கிறத கேட்குறாங்க. இதை கேட்டுட்டு நீங்க சப்மிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு. அதாவது என்னுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டியினுடைய பெயர் கடந்த SIRல இல்லை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் தனியாக இருக்கு. அதை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்தவித மேப்பிங்கும் இல்லாம நீங்க ஃபார்மை சப்மிட் பண்ணிடலாம். ஆனால் தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து நேர்ல வெரிஃபிகேஷன் வரும்போது சில ஆவணங்கள், அதாவது ஏற்கனவே இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸுக்கு பின்னாடி என்னென்ன ஆவணங்கள் கொடுத்திருந்தாங்களோ 13 ஆவணங்கள் கொடுத்திருந்தாங்க, அதுல ஏதாவது ஒன்றை நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். சரி, அப்படி நான் Form 6 ஆன்லைன்லயோ இல்லை ஆஃப்லைன்லயோ சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் நடக்கிற வரைக்கும் அந்த டைம் இருக்கு. அதுக்குள்ள இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்கள் உங்களுடைய பகுதிக்கு உங்களுடைய வீட்டுக்கு நேர்லயே வந்து வெரிஃபை பண்ணிட்டு உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறதுக்கான அந்த பரிந்துரையை கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில உங்களுடைய பெயர் பிப்ரவரி மாதம் வெளியிடப்படுற இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும். அந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இருந்துச்சுன்னா நீங்க போய் ஓட்டு போடலாம். சரி, இந்த Form 6 ஃபில் பண்ணும்போது இந்த SIR details மட்டும் கொடுத்தா போதுமா, வேற எதுவும் டாக்குமெண்ட்ஸ் தேவையில்லைன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக டாக்குமெண்ட்ஸ் தேவை. எனுமரேஷன் ஃபார்ம்ஸ்ல இந்த டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்க ஒரு வாக்காளர் அப்படிங்கிறதுனால அவங்க முதல்ல ஃபார்மை தான் கேட்டாங்க. அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய குடியுரிமையையும் உங்களுடைய பிறந்த தேதியையும் பிறந்த இடத்தையும் நிரூபிக்கிற வகையிலான ஆவணங்களை கேட்பாங்க. ஆனால் Form 6 அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமானது. Form 6 பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு புதிய விண்ணப்பதாரர், அதனால நீங்க உங்களுடைய இருப்பிடம், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதை நிரூபிக்கிறதுக்கான சில ஆவணங்களை கேட்குறாங்க. அதனால உங்களுடைய இருப்பிடம், உங்களுடைய பிறந்த தேதி இதை நிரூபிக்கிற வகையிலான சில ஆவணங்களை நீங்க Form 6ல கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆன்லைன்ல பண்ணீங்கன்னா அதை ஸ்கேன்டு காப்பியாக போட்டோஸாக நீங்க அப்லோட் பண்ண வேண்டியதா இருக்கும். ஆஃப்லைன்ல கொடுத்தீங்கன்னா அந்த ஃபார்மோடு சேர்ந்து அந்த ஆவணங்களை ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சரி, உங்களுக்கு கேட்கலாம், எவ்வளவு நாளுங்க இந்த SIR ப்ராசஸே நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது, 2026 தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு எனக்கு 18 வயசு ஆகுது, அப்ப நான் Form 6 கொடுக்கறனாலும் இந்த SIR process எல்லாம் ஃபாலோ பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ SIR process இருக்குமா, அப்போ இந்த Form 6ல SIR தொடர்பான டிக்ளரேஷன் நீங்க கொடுக்கணுமா அப்படிங்கிறத பத்தி தேர்தல் ஆணையம் இன்னும் தெளிவுபடுத்தலை. ஆனால் இப்படி ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நடத்திட்டு தேர்தல் ஆணையம் இதை அப்படியே விட்டுற மாட்டாங்க. தொடர்ந்து புதுசாக யாரையெல்லாம் வாக்காளர்களாக சேர்க்கிறாங்களோ அவங்களுடைய குடியுரிமையை பத்தின அந்த டீட்டெயில்ஸை விசாரிச்சுட்டு தான் தேர்தல் ஆணையம் அவங்கள வாக்காளர்களாக சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இப்போ 2002 2005 உங்களுடைய பேர் இல்லை உங்க தாத்தா பாட்டி அம்மா அப்பாவோட பேர் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா 2026 தேர்தலுக்கு பிறகு வர Form 6ல என்ன கேட்பாங்கன்னா, 2026ல ஒரு ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் வெளியாச்சுல, அதுல உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டினுடைய பேர் இருக்கா அப்படிங்கிற அந்த டீட்டெயிலை கேட்பாங்க. ஏன்னா 2026 வெளியானது தானே லாஸ்ட் SIR ஆகுது. ஸோ அதை தான் வந்து அவங்களை கணக்கெடுத்திருப்பாங்களே தவிர 2002 2005 அதோட முடிஞ்சிடும். சரி, நம்ம இன்னைக்கு வீடியோனுடைய கடைசி பார்ட்டுக்கு வருவோம். டிசம்பர் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் கொடுத்தீங்க இல்லையா, அதுல யார் யாரெல்லாம் தவறான டீடைல்ஸை ஃபில் பண்ணியிருக்கீங்க, இல்லை யார் யாருடைய பேர்கள் எல்லாம் 2002 2005ஓட மேட்ச் ஆகல, அந்த கடைசி SIRஓட மேட்ச் ஆகல அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுல ஏதாவது சந்தேகங்கள் அந்த தேர்தல் அதிகாரிகளுக்கு இருந்துச்சுன்னா அவங்க உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. அந்த நோட்டீஸை அநேகமாக booth level officers உங்களுடைய வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதுல 13 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணங்களை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அந்த ஆவணங்கள்ல ஏதாவது ஒன்றை நீங்க நிச்சயம் கொடுத்தாகணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர்களை சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்கப்படலை அப்படின்னாலும் உங்களுக்கு 2 ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க மேல்முறையீடு செய்யறதுக்கு. ஒண்ணு, மாவட்ட மேஜிஸ்ட்ரேட் அளவிலான அதிகாரிகள்கிட்ட நீங்க மேல்முறையீடுக்கு போகலாம். அப்படியும் உங்களுக்கு நியாயம் கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி கிட்டையும் நீங்க மேல்முறையீட்டுக்கு போகலாம். அவங்க நீங்க சொல்ற வாதத்தை ஏத்துக்கிட்டு உங்களுடைய பெயரை இறுதி வாக்காளர் பட்டியலையும் சேர்க்கலாம். இல்ல நீங்க சொல்றது ஏற்புடையதாக இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுடைய பெயரை இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்க்காமலும் போகலாம். ஸோ அந்த ப்ராசஸ் வரதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு. அது நெருங்கும் போது அது எப்படி பண்ணணும், நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத பத்தி தனியாக ஒரு வீடியோல சொல்றேன். அதே மாதிரி இந்த Form 6 நீங்க எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இன்னொரு தனி வீடியோவாக நாங்கள் வெளியிடுறோம். தொடர்ந்து Decode நிகழ்ச்சியை பாருங்க. வேறொரு வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி மற்றும் பல. Terms and conditions apply.